பாருங்க, பேசும் மிருகங்கள் எப்படி மனிதனாக மாறுகிறது? பேசும் மிருகங்கள் ஆதி காலத்தில் மனிதனை பேசும் மிருகங்கள் என்றுதான் வைத்திருந்தார்கள். இவைகள் ஆறு அறிவை அடைவதற்காக வேத அங்கங்கள் என்று ஒரு ஆறு நிலைகளை வகுத்து கொடுத்திருந்தார்கள். பேசும் மிருகங்களை மனிதர்களாக மாற்றுவதற்கு ஆறு அங்கங்களை கொடுத்திருந்தார்கள். அதில் ஒன்று சிக்ஷை, அதாவது கல்வி. ஒன்று வியாகரணம், அதாவது இலக்கணம். அடுத்தது சந்தஸ், அதாவது சப்தங்களை அறிவது, சங்கீதம் போன்ற சப்தங்களை அறிவது. அடுத்தது நிறுத்தம், மனிதனால் எவ்வகையான நடனங்களை புரிவது. அடுத்தது கல்பம். கல்பம் என்பது என்ன என்றால் மனிதன் எவைகளை உண்ண வேண்டும் என்று மனிதனுக்கு கற்பித்து கொடுப்பது. முற்காலங்களில் ஆன்மீக நிலைகளுக்கு எவர் உள்ளே செல்கிறாரோ ஆன்மீகத்திற்குள்ளே வருகிறவர்களுக்கு சிறு ஒரு மாதம் பயிற்சி கொடுத்து ஓர் ஆண்டுகள் கையில் ஒரு பரசையும் கொடுத்து காட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். காட்டில் ஒரு வருடம் அவன் எவரும் துணையின்றி வாழ வேண்டும், ஆகாரங்கள் புசிக்க வேண்டும். பரசுராமன் சொல்லுவாங்க. பரசுராமன் ஆறாவது வந்தவர் பரசுராமன். அடுத்ததாக வருகிற மனு, பூமியை ஆளுகிற ராஜா இவர்தான். இவர் நினைப்பதுதான் பூமியில் வைப்பதுதான் சட்டம் என்று ஒரு மனுவாக வருவார். இவர் அவர் என்ன செய்தார் என்றால், பூமியில் இருந்த சத்திரியர்கள் ராஜாக்கள் அனைவரையும் கொலை செய்துவிட்டு அதை அந்தணர்களுக்கு ராஜ்யத்தை கொடுத்தார். இப்படி அவர் வச்சு இப்போ அவர் நிலையில இருக்கு. அடுத்த நிலை அந்தணர்களுக்கு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்துவதுதான் இந்த மனுவின் எண்ணமாக, மனுவின் திட்டமாக, மனுவின் தர்மமாக இருக்கிறது. அதாவது இப்பொழுது இருக்கிற எல்லா மனிதர்களும் பேசும் மிருக நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், இலக்கணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், இலக்கணம் தெரிந்திருக்க வேண்டும். கல்வி, இலக்கணம், சந்தசு, நிறுத்தம், கல்பம், எவைகளை உண்ண வேண்டும் எவைகளை உண்ணக்கூடாது என்று தனி மனிதனாக காட்டில் ஓர் ஆண்டு வாழ வைப்பார்கள். இப்படி வாழ வைத்து இவர்கள் அடுத்தது ஜோதிஷம், அதாவது இயற்கை கால அறிவுகள் இருக்கிற எல்லாவற்றையும் குறித்து படிக்க வேண்டும். இந்த ஆறையும் எவர் கற்றுக்கொண்டார்களோ இவர்கள் வேத அங்கங்களை கற்றுக்கொண்ட மனிதர்கள் ஆவார்கள். இவைகளை எவர்கள் இதற்கு தகுதி இல்லையோ இவர்கள் பேசும் மிருகங்களாகவே கணக்கிடப்படுவார்கள். அதாவது மாக்கள், மக்கள், இவர்கள் மக்கள் ஆவார்கள். இந்த நிலையை கற்றுக்கொள்வதற்கு எல்லா ஆன்மீகவாதிகளும் முற்காலத்திலே குருகுலங்களை வைத்திருந்தார்கள். இந்த குருகுலம் மூலமாகத்தான் இந்த 6 விஷயங்களையும் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் அனைத்து மனிதர்களும் மனித நிலையை இத்தனையும் அறிந்தால் அவர்கள் மனித நிலையை தான் எட்டியிருக்கிறார்கள். ஏழாவது நிலையாக வேதங்களை கற்றுக்கொண்டு அவர்கள் வேதங்களை கற்றுக்கொண்ட பிற்புதான் அவர்களுக்கு தெய்வீகங்கள் தெரியும். தெய்வீகத்திற்கு உள்ளே வருவதற்கு முன்னதாக அவர்கள் மனிதர்களாக வேண்டும். மனிதர்களுடைய அடுத்த நிலை தேவர்களாக இருக்கிறது. இந்த தேவர்கள் ஏழாவது அறிவு, 6 அறிவு தாண்டி மனிதனுக்கு மனம் என்கிற ஆறாவது அறிவு முழுமை பெற வேண்டுமானால் இந்த ஆறையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓரறிவு மரங்கள், அது வெப்பம், சூடு, குளிர் இப்படிப்பட்டவைகளைத்தான் அது அறியும். அது மரம் போன்றவை. இரண்டாவது அறிவு என்பது வாய் பிரதானமாக கொண்ட புழுக்கள், உடலும் இருக்கும் வாய் இருக்கும். மூன்றாவது மீன்கள் போன்றவைகள், அதற்கு கண் பிரதானம். கண் இல்லை என்றால் மற்ற மீன்கள் அவைகளை இரையாகிவிடும். நான்காவது இருப்பது மூக்கு. இது வண்டு இனங்களை சார்ந்தது. வண்டு இனங்கள் மூக்கை பிரதானமாக கொண்டு அதனுடைய மனத்தை கொண்டு அவைகளை அறியும். ஐந்தாவதாக இருப்பது செவி. இது சப்தங்கள். எல்லா மிருகங்களும் ஒருபோல இருந்தாலும் அதனுடைய சப்த வேறுபாட்டால் அவைகளை அது அடையாளம் கண்டுகொள்ளும். இப்படி ஐந்தும் ஒரு மனிதனுக்கு மெய்வாய் கண்மூக்கு என்கிற ஐந்தும் திடனாக இருந்தாலும் மனம் வளர்ச்சி பெறவில்லை என்றால், மனமானது வளர்ச்சி பெறவில்லை என்றால் அவன் இன்னும் பேசும் மிருகமாகவே இருப்பானே ஒழிய மனித நிலைக்கு வரவில்லை. இந்த ஆறாவது இருக்கிற 6 விஷயங்களையும் அவன் கற்றுக்கொண்டால் அவன் மனித நிலையை எட்டி விடுவான். இதற்கு மேல் வருவதுதான் வேதங்கள் எனப்படும்.